டிஆர்பி மாடு வந்திருக்குப்பா. ஒரே ஒரு பிடி, ரெண்டு பிடிக்காத.
இதுவரை நமக்கு
ஆட்டம் ஆட்டம் ஆடுகளை ஆட்டம் பார்க்கணுமா? பாத்துக்க. ஆடுகளை ஆட்டம், ஆடுகளை ஆட்டம் பாத்துக்க. ஆடுகளை ஆடுகளை பாத்துக்க. ஆடுகளை பாத்துக்க. பாத்துக்க. ஓகே, ஆடுகளை பாத்துக்க. கொக்கா ஆடு ஆடு ஆட்டத்தை முறைமை காட்டு.
மாடு ஜெயிச்சு விட்டது. மாடு பிடிச்சுப்பார், மாடை பிடிச்சுப்பார்.
மாடு வந்து மாடு
மாடு ஜெயித்து விட்டது. மாடு
அப்படி வாரப்பா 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 வாரப்பா. ஆடுங்க ஆரம்பமே அமரக்கலமா இருக்கப்பா. ஆடுகள் ஆரம்பமா இருக்கா? வீரர்கள் எச்சரிக்கை இருங்க. எச்சரிக்கை எச்சரிக்கை. வீரர்கள் எச்சரிக்கை இருங்க. வீரர்கள் எச்சரிக்கை இருங்க. சாமி ரொம்ப கோபத்துல இருக்கு. சாமியும் கோபத்துல இருக்குது. அடாடாடா, என்னப்பா ஆட்டம்! ஆரம்பமே சிராவையிலே கலங்குறப்பா. ஏப்பா கோயில் மாடு அந்த புத்தகம் வாங்கிட்டு போங்க. முத்துவழக்கு வந்து சாமி மாடு வாங்கிட்டு போங்க. முத்துவழக்கு கொஞ்சம் லேட்டா போட்டுக்கிறாங்க. மாட்டுக்கு கோவம்னு நினைக்கிறேன். சாமிக்கே கோவம் வந்துருச்சு. முத்துவழக்கு கொடுங்கப்பா.
அவரை பாருங்க, எல்லாரும் போயிருந்தாலும் அப்புறம் நான் எப்படின்னு எடுக்கிறது?
போ சாமி.
ஒண்ணுமே தெரியல.
ஆரம்பிச்சாச்சுல என்ன அடுத்த மாடு வரும். அடுத்த மாடு வரட்டேன். சாமியே கோச்சிக்கிறாங்க. குத்துவிளக்கு கொஞ்சம் லேட்டா கொடுத்துட்டா மன்னிச்சுக்க. மாடு குத்துவிளக்கு வாங்கிட்டு போப்பா. மன்னிச்சுக்க சொல்லுங்கப்பா. என்னப்பா ஆரம்பத்திலே சாமி கொதிக்குது. போசாமி போசாமி. மஞ்சள் நல்லபடியா நடந்தேன். அடுத்த மாடு வரட்டேன்.
அவங்களே இல்லை. சார் கொஞ்சம் நிமிர்ந்து எடுங்க. நீங்க எல்லாரும் உள்ள போனாலும் இவர் உள்ள போறாங்க, எனக்கு வெளியில.
ஆமா, அடுத்த மாடு வாங்க. ஏன் இப்படி லேட் பண்றீங்க? அடுத்த மாடு வரட்டேன். ஏன் இப்படி லேட் பண்றீங்க? அண்ணே குத்து விளக்கா இருக்க வேண்டாம். கோயில் மாடுக்கு மட்டும் குத்து விளக்கு. இந்த பானை அண்டா கொண்டாலும் எடுங்க. ஒரு ஃபேன். ஆஹா, யாரும் பிடிக்க மாடு ஜெயிச்சிருச்சு. கொடுத்து விடுங்க. தெய்வத்திரை எஸ்என் ஆரோக்கியமான ஒத்தாங்க கையோட வீரர்களை பிடிக்காதீங்க. மாட்டை தொடாதீங்க. மாட்டை தொடாதீங்க. பெரிய மாட்டை வந்துருச்சுப்பா. சாரி மன்னிச்சுக்காங்க. எங்களை மீறி வந்துருச்சு. பரிசு இல்ல. குங்குமக்காரர் வந்துருச்சு அப்பா. குங்குமக்காரர் சேப்பு கலர் சிங்கக்காரர் வந்துருச்சு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. அழகு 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 அழகு. நம்பர் 1 புடி. அருமையான புடி. அந்த வீடு கொடுங்க. கார்ட் பாக்ஸ் அதை கூட கொடுங்க. கார்ட் பாக்ஸ் கண்ணன் பாருங்க. சுத்துன ஏய் மாடு ரிட்டர்ன் வருதுப்பா, மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. வீரர்களை எச்சரிக்கை. மாடு திருப்பி வருது பாத்துக்க. ஆஹா சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஆஹா சூப்பரா. மாடா மாடா சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சா. மாட்டு கடை கொண்டு வந்து மாட்டு கடை பரிசு வாங்கிட்டு போவேன். 5001 கொடுத்து பொறுத்தா இருப்பான். 5001 சைக்கிள். ஆஹா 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 சூப்பர் சூப்பர். என்ன ஆட்டம், சூப்பர். அந்த மாட்டுக்காரரை கொண்டு வருங்க. மாட்டுக்காரர் இந்த காசு வாங்கிட்டு வாங்க. ஒரு ஃபேன், ஒரு ஃபேன். அப்படியே போறது போற போற, அவசரப்படாத. ஒரு ஃபேன், ஒரு ஃபேன். ஆஹா சூப்பரா மின்னுடா மின்னுடா. கொடுத்து ஒரு மாடு ஜெயிச்சிருச்சு. சுத்தணும்ல, மாடுல சங்கதி வேணும்ல. சுத்துன சைக்கிளே இல்லாட்டி ஃபேனு. ஆஹா super super super. Fan fan கொடுத்து விடுங்க. ஒரு அவசரப்படாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் ஏவிஎம் பாபு பாபு மாடு கால என்ன என்ன போடுறா? கால் பாக்ஸ், பெரிய கால் பாக்ஸ் ஒண்ணு, பெரிய கால் பாக்ஸ். ஆஹா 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 ஆஹா. வீரடா வீரடா வீரடா. ரோசாப்பூ கேட்காரு அந்த தாடப்பா. ஆட்டத்தை பாருங்கடா. ஆஹா ரோசாப்பு குலுங்க குலுங்க ரோசாப்பு. ஏ வாங்க ரோசாப்பு ரோசாப்பு ரோசாப்பு. கொளுத்துதியா கொளுத்துதியா கொளுத்துதியா. ஆடா சைக்கிள், இந்த மாட்டுக்கு சைக்கிள். அருமையான விளையாட்டு. ஆஹா அரே அப்பா ரோசாப்பு செதற சின்ன சின்ன அடிக்குது. ஆஹா எட்டு பாரு. ஒரே ஆளுத்த ஒரே ஆளு உண்மையான ஒரே ஆளு. எட்டு பாரு. ரோசாப்பு கலங்க கலங்க ஆட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் ஏவிஎம் பாபு பாருங்க. செம்ம ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்குது. களத்துல இன்னைக்கு பூரா சிக்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்குது. எங்கப்பா பா வந்து நின்று பாரு. வீரர்களே வாங்க, இந்த மாட்டை அனுப்புங்க, மாட்டை கூட்டு போங்க. வீரர்கள் மாட்டுக்கார போங்க, மாட்டை கூட்டு போங்க. மாடு ஜெயிச்சிருச்சுப்பா, கூட்டு போங்க கூட்டு போங்க. அடுத்த மாடு வரட்டும். ஏங்க பொறுப்பா போட்டு போட்டு. மாட்டு மாட்டுக்கார மாட்டை கண்டு போடுங்க, மாட்டை கண்டு போடுங்க. இந்த சைக்கிள் வாங்கிக்க. அண்ணே அண்ணே பழனி அந்த மாடு கழட்டி போடுங்கப்பா. மாடு மாடு கழட்டி போடுங்க.
சேர்த்தடி சேர்த்தடி சைக்கிளோட சேர்த்து.
பாவனு பாவனு மாட்டை பிடிங்க. மஞ்சள் தடங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க.
அப்படியே கூட்டு போங்க. ஏப்பா வீரர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அந்த மாட்டை அனுப்பி விடுங்க. இந்த கயிறு போட்டு மாட்டை ஆறு எதுவும் தொந்தரவு பண்ணாங்க. Super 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 super. அந்த வீரர் வாங்க சொல்லியா? இந்த வீரர் குட்டி
எங்க இருந்தாலும் வந்து அந்த கேமரா எடுத்துருவாங்க. ஐயாபட்டி அழகர்சாமி எங்க இருந்தாலும் கேமரா எடுத்துருவாங்க. ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா
மாடு எந்த ஊர் மாடுனே தெரியல.
மாடு வெளியேறி விட்டது.
மாடு ஜெயிச்சிருச்சு. கொடுங்க. வீரன் எச்சரிக்கை எச்சரிக்கை, எச்சரிக்கை, எதிராக மாடு வருது வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை இருந்த வீரர்களே.
மாடு மாடு வந்து தொழுக்கு வெளியில வந்திருக்கு. எல்லாமே மாடுக்கார யாருப்பா? மாடு உள்ள போயிருச்சுப்பா.
ஆஹா சூப்பர் மாடு,
சூப்பர் மாடுப்பா. மேல இருக்கப்பா. Okay okay okay.
மாடு ஜெயிச்சிருச்சு.
அப்ப மாட்டுக்காரர் வந்து மாடை கூட்டிட்டு போயிரு. மாடு தொழில நிக்க வேணா, மாடை கூட்டிட்டு போயிரு.
பழனிசாமி கவுண்டர் மாடுங்க. ரோசாப்பு
Okay okay okay.
மாடு ஜெயிச்சிருச்சு. Super super super.
மாடு
இந்த வீரர் வர சொல்லியா? மாடு போயிருக்கு.
மாடு உடி வீரர்கள் வந்து தொழுவை விட்டு வெளியில நிக்கணும்.
உதயகுமார் வேண்டாம் பாருங்க.
அப்பதான் மாடு வெளியில வரும்.
அடே அப்பா, என்ன மாடு! அம்சம்.
மாட்டுக்கார யாருப்பா? மாட்டுக்கார வந்து மாட்டை வெளியேத்துங்க. அடுத்த மாடு.
தெற்குப்பட்டி தேச்சன் கோயில் மாடா. முத்துவாங்க இருக்காப்பா? முத்துவாங்க கோயில் மாடு. போடுங்க போடுங்க போடு போடு. ஏப்பா மாட்டை வெளியேத்துங்கப்பா, மாட்டை வெளியேத்துங்க.
Okay okay, super super. மாட்டுக்காரர் வந்து மாடை வந்து அப்படியே கூட்டிட்டு போங்க. அடுத்த மாடு வரட்டும். ஓகே. ஹலோ, மாடு குடி விட்டு
மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு கட்டு கொடுக்குது.
மாட்டுக்கார பிரைஸ் ஸ்டாப் பண்ணிருங்க. ஹலோ,
மாடு ஜெயிச்சிருச்சு. இது வாங்கி போ தம்பி.
கேட்டா ஸ்டாப் பண்ணிருங்க. மாடு அவ்வளவுதான், டைம் முடிஞ்சு.
மறுபடியும் மாட்டுக்காரர் மாட்டுக்காரர் வேணாமா?
விடுங்க, அதோட டைம் முடிஞ்சு.
இருப்பா.
சார் நம்ம கொடுத்த டைம் ஒண்ணு.
என்னடா வந்துச்சு?
சார் மாடை நிறுத்த சொல்லி காவல்துறை அதிகாரிகள் ஹலோ சார், கமிட்டி வந்து 1.5 மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க. போடுறாங்க. மாடை போடுவோம்.
சரி சார்.
நிப்பாடுங்க. 1.5 டைம் நிப்பாடுங்க சார். மாடா நிப்பாடுங்க.
உள்ள வந்திருக்கு, ஒரு மாடு வந்திருக்கு சார், ஒரு மாடு.
சார்.
இருப்பா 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 இருப்பா. சைக்கிள்.